எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் Parallel World. பாருங்களேன், நம்ம ஒரு பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமியில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போல் ஜனத்தொகை வந்து எட்நூறு கோடி பக்கத்தில், இல்லை அது கூட ஜாஸ்தியாக ஓடிட்டுருக்கு. அப்போது இந்த பூமியில் வந்து நிறைய நாடுகள் இருக்குது, அங்கே மக்கள் இருக்காங்க, குழந்தை பிறகுது, சாவர வயசு வரைக்கும் ஆளுங்க இருக்காங்க. இந்த உலக வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். இது கூட இதே இடத்துலையே இனி ஒரு பேரலல் வேர்ல்டு நடக்குது. ஆனால் அதை பற்றி நமக்கு பெருசாக தெரியாது, இல்லை அரைக்குறையாக தெரியும், இல்லை ராஜயோக பா பார்வையில் நமக்கு ஒரு நாலேஜ் தெரியும், அவ்வளோதான். ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்றது இங்கே இருந்துக்கிட்டு பார்க்கவும் முடியாது. எல்லாம் அனுமானம் தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஒருத்தர் சரீரம் விட்டுட்டாரு, இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய ஆத்மாவானது சூட்சும உடலோட வெளியே வந்துடும். இது வந்து ராஜயோகம் சொல்லக்கூடிய ஒரு பாடம். அதுக்கப்புறம் அவர் வந்து மறுபிறவி எடுப்பார். அதாவது வேற ஒரு அம்மா கர்ப்பம் தரிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தையா பிறக்கும். அந்த குழந்தையா பிறந்ததுலேருந்து இந்த வெளி உலக மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு குழந்தை பிறந்துச்சு, அது வளரப்போகுது, பெருசாக போகுது, அது கல்யாணம் பண்ணிக்கும், அந்த மாதிரி அந்த வாழ்க்கை தெரியும். சரீரம் விட்டதுல இருந்து இனி ஒரு சரீரம் எடுக்கிற வரைக்கும் இருக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அந்த உலகம் தான் நான் பேரலல் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறேன். அங்கே என்ன நடக்குது அப்படின்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கற்பனை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், பக்தியில், இந்து தர்மத்தில் பக்தியில் என்ன நம்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ரொம்ப நல்லது காரியங்கள்லாம் பண்ணால் சொர்க்கம்னு வேற ஒரு இடம் இருக்குது போல இருக்குது, அங்கே அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறைய தப்பு பண்ணால் நரகம்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது கொடுத்து அனுப்பிடுவாங்க, அங்கே கருட புராணத்தின் பே பேரில் அங்கே தண்டனைகள் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பக்தியில் இருக்கிற நம்பிக்கை. ஆனால் பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, நம்மளாம் ஒரு ஒருத்தரும் உயிர், புருவத்தின் மத்தியிலிருந்து இந்த அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். இந்த ஆத்மாவானது கண்ணுக்கே தெரியாது, அவ்வளோ சின்னது, அவ்வளோ டைனி. இந்த ஆத்மாக்குள்ளே மூணு விஷயம் இருக்குது, மனசு, புத்தி, சன்ஸ்கார்னு இருக்குது. மனசு வந்து எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி, புத்தி வந்து வரக்கூடிய எண்ணங்களை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜு, அப்புறம் ஒரு செயல் செய்கிறோம், அதை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். அது நல்லது பண்ணால் அது புண்ணியமாகவும், தப்பு பண்ணால் பாவமாகவும். இவ்வளோலாம் யார் சொல்லி கொடுக்குறா? ராஜயோகம் சொல்லுது. இப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் ஒரு நாளுக்கு ஒரு ஒரு மில்லியன் மக்கள் சரீரம் விடுறாங்க, அதாவது இறக்குறாங்க. ஒரு மில்லியன்றது ஒரு பத்து லட்சம் பேர். அப்போது நம்ம இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது உலகத்தில் இன்றைய நிலவரத்தில் ஒரு மில்லியன் பேர் அங்கே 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 சரீரம் விட்டுட்டு தான் இருக்காங்க. ஓகே, எகெயின் இது ராஜயோக நம்பிக்கை என்னென்னா, இயற்கையாக சரீரம் விடுறவங்க, அதாவது வயசாகி அவங்க ட்ராமா பாட்டு முடிஞ்சு தானாக போகிறவங்க வந்து ஒரு பதிமூணாவது நாளில் இனி ஒரு அம்மாவோட கருவில் ஏறுவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. இந்த பதிமூணு நாளுன்றது எப்படி நம்ம சொல்கிறோம்னா, தேர்ட்டீன்த் டேன்னு ஒரு வீடியோ BrahmaKumaris இல் போட்டாங்க. பரமாத்மாவும் நான் இந்த பதினஞ்சு வருஷமாக வாணி படிக்கிறேன், இந்த இயற்கையை செத்தா பதிமூணாவது நாளில் வேறு அம்மாவை சரீரத்தில் போயிடுவாங்கன்னு நீங்கள் சொன்னது கிடையாது. ஆனால் இது நம்மளோட புரிதல். இதே வந்து செயற்கையான முறையில் ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க, தற்கொலை பண்ணி இறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இனி ஒரு அம்மாவோட கருவில் போகிறதுக்கு ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, இது வந்து அப்படியே இருக்குன்னே கணக்கு வச்சுப்போம், அப்படிதான் நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட இன்னைக்கு நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், ஒரு ஆத்மா சரீரம் விட்டுட்டு வந்துட்டாரா, நம்ம இயற்கையாகவே பேசுவோமே, அவ ஒரு நாளுக்கு ஒரு மில்லியன் பேர், ஒரு பத்து லட்சம் பேரா, அப்போது இவர் மாதிரி அன்னைக்கு சரீரம் விட்ட ஒரு பேர் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருக்குமே இனி ஒரு சரீரம் எப்போ கிடைக்கும், ஒரு பதிமூணு நாளுக்கு அப்புறம். நம்ம பேசுகிற எக்ஸாம்பிள் படி வேற ஒரு ஏதாவது ஊரில் இந்திய உலகத்தில் வேற எங்கேயோ ஒரு ஆத்மாக்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, தாய்மார்கள், இவங்க போய் அங்கே போய் பெரிய அப்போ என்னாச்சு, அங்கே ஒரு பத்து லட்சம் பேர், அடுத்த நாள் ஒரு பத்து லட்சம் பேர், கரெக்டாக அவர் ஒன்று புள்ளி மூணு கோடி மக்கள் சூட்சும உடலோடு இருப்பாங்க. எதுக்கு? அடுத்த உடல் எடுக்கிறதுக்கு காத்துக்கிட்டு. இது ஒரு டீம். செயற்கையாக இருந்தவங்க ரெண்டு மாதம் இல்லாட்டி ரெண்டரை மாதம் மூணு மாதம் டைம் எடுக்கிறாங்க இனி ஒரு சரீரம் எடுக்கிறதுக்கு. அப்போ அவங்க எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்ற கணக்கை வச்சு அத்தனை பேர் காத்துன்னு இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பேரலல் யூனிவர்ஸில் சூட்சும உடலோட ஆத்மா சுத்துறது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பாருங்களா, நம்ம இந்த பூமியில் வாழ்கிறவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஆத்மா அவங்கவுங்க சரீரத்துக்குள்ளே வாழ்கிறாங்க. ஸோ இந்த அஞ்சடி ஆறு அடி ஹைட்டு சொல்கிறாங்க, இதுக்குள்ளே வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அந்த சூட்சும உடலை சுற்றின்னு இருக்கவங்க இந்த பூமியில் எங்கே வேணா இருக்கலாம். இந்த செகண்ட் அமெரிக்காவில் இருக்கலாம், அடுத்த செகண்ட் ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், அப்படி உலகத்தில் எந்த இடத்துக்கு வேணா போயிட்டு வரலாம். மேக்சிமம் இங்கே சூட்சும வதனம் வரைக்கும் போகலாம். இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு பிரம்மாவை பற்றி தெரியும், சூட்சும உலகம் தெரியுன்றதுனால அவங்க அது வரைக்கும் போய் பிரம்மா வரைக்கும் பார்த்துட்டு வருவாங்க. அந்த நாலேஜே இல்லாத இந்த பூமியிலேயே சுற்றின்னு இருப்பாங்க, சொந்தக்காரங்களே நினச்சின்னு இருப்பாங்க, சொந்தக்காரங்களோடய சுற்றின்னு இருப்பாங்க. புரியுதுங்களா? இதில் என்ன பியூட்டின்னா, ராஜயோகமே தெரிஞ்சிருந்தா கூட அவங்க வாழ்க்கை எப்படி வாழ்றாங்க அப்படின்னு, அதாவது சூட்சும உடலோட அடுத்த சரீரம் எடுக்கிற வரைக்கும் அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குல்ல, அதை வந்து நம்ம ராஜயோக பார்வையில் நம்ம அனுமானம் தான் பண்ண முடியும். இப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும், இப்படி தான் பண்ண முடியும். நேரடியாக பார்க்கணும், நம்ம சரீரம் விடணும். அப்போ தான் நமக்கு வந்து இது புரியுதுன்னா, நானும் ஆத்மா தான் சூட்சும உடலோட வெளியே வந்துட்டேன் அப்படின்னு புரியும். ஆம்பளை மாதிரி சரீரம் விட்டு அவங்களெல்லாம் பார்க்க முடியும். ஓகே, நம்ம ராஜயோகம் தெரிஞ்சோன்னா நம்ம சூட்சும வதனம் வரைக்கும் போய் பிரம்மா வரைக்கும் எல்லாம் பார்த்துட்டு வரலாம். ஓகே, அது நம்ம கர்மாதீதா அவஸ்தையாக இருந்தால் அங்கேயே ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கலாம். இல்லை நம்ம வந்து திரும்பவும் இயற்கையான வேற ஒரு பிரிவு எடுக்க போகிறோம்னா திரும்பி இங்கே வந்துன்னு சொந்தம் பந்தம்னு சுற்றின்னு இருப்போம். பதிமூணாம் நாளில் வேற ஒரு அம்மா ரெடியாக இருப்பாங்க, அங்கே சரீரம் எடுத்துகிட்டு போவோம்.
பாருங்களேன், இந்த உலகத்தை பற்றி யாருக்கும் பெருசாக தெரியாது. ஏன்னா சரீரம் விட்டா தான் அங்கே போக முடியும். அங்கே போனால் சரீரம் எடுத்துட்டீங்கன்னா அது மறந்துடும். இங்கே இருக்கும்போது சரீரம் விட்ட அனுபவம் கிடையாது, சரீரம் விட்டதுக்கப்புறம் சரீரம் இருக்கிற அனுபவம் கிடையாது. அப்போ எவ்வளோ வித்தியாசமான ஒரு உலகம் பாருங்களேன். இது ஒரு ஒரு தர்மத்துக்கு ஒரு ஒரு புரிதல் இருக்கு. கிறிஸ்டியானிட்டிக்கு அது ஒரு புரிதல் இருக்கு, இஸ்லாமுக்கு அதுக்கு வேற ஒரு புரிதல் இருக்கு. இந்த சரீரம் விடுறதை பொறுத்த வரைக்கும் கரெக்டா அவங்க திருசங்கு அப்படின்னு ஒரு இது வச்சிருக்காங்க. நடுவில் ஒரு இடத்துல போய் நிற்கும் ஆத்மா, இவங்க சொந்தக்காரங்கள்லாம் ப்ரே பண்ணி ப்ரே பண்ணி சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுவாங்க. இந்த நம்பிக்கைலாம் அவங்கவுங்களுக்கு தர்மத்தில் மாறுது. ஏன் இப்படி ஒவ்வொரு தர்மத்துக்கும் ஒரு ஒரு ஐடியா இருக்குன்னா, இது ஒரு Parallel World. அப்போ அவங்க அதை பற்றி அவங்க புரிதல் என்னவோ அதை நம்புவாங்க, அவ்வளோதான். நம்ம நம்புறது என்னது, ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மாவே சொல்றதுனால ராஜயோகத்தை நம்ம நம்பின்னு இருக்கோம். ஹிந்து தர்மத்தில் சொல்றது சொர்க்கம் நரகம் அப்படி நம்புறதுக்கு காரணம்னா, அங்கே வேதங்கள் சாஸ்திரங்கள் என்ன சொன்னாங்களோ அதை நம்பிக்கை இருக்கவங்க அதை நம்பிட்டு போறாங்க. பைபிள் சொன்னதை கிறிஸ்தவர்களும், குரான் சொன்னது என்னவோ அதை வந்து இஸ்லாமியர்களும் நம்புறாங்க. ஆனால் இப்படி ஒரு Parallel World இருக்கு. பரமாத்மா வேற ஒன்று சொல்றாரு. இந்த சரீரம் விட்டு அவங்க இருக்காங்கல்ல, அவங்க நிறைய பாவம் பண்ணியிருப்பாங்க. அவங்க இறைவன்கிட்ட மன்றாடுவாங்களாம். என்ன மன்றாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இனி ஒரு சரீரம் கொடு, நாங்கள் வந்து ஒழுக்கமாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பாபா மீட்டு நடக்குது இல்லை, அப்போது இப்போது நான் சொல்கிறது சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறம் தாதியோட சரீரத்தில் தான் பரமாத்மா வர்றார். அதாவது பரமாத்மா அங்கேருந்து வருவார், சாந்திதாமத்திலேருந்து சூட்சுமத்திலேருந்து பிரம்மாவையும் கூட்டு வருவார். இந்த தாதியோட புருவத்தின் மத்தியில் உட்காந்துட்டு கண்களை திறந்து கிளாஸ் எடுப்பார். இது உங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கே நடக்கக்கூடிய என்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அந்த டைமில் பாபா மீட் நடந்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு நிறைய பேர் சரீரம் விட்டுருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இனி ஒரு சரீரம் கிடைக்கணும்ல. அப்போ இவங்க எல்லா இந்த சூட்சும உடலோடு இருக்கவங்கெல்லாம் நம்ம ஆவின்னு சொல்லலாம்னு வச்சு ஒரு பாஷையில், அது வந்து லௌகீக வார்த்தை, அது பக்தியில் சொல்லோட ஒரு வார்த்தை. சூட்சும உடலோடு இருக்கிற ஆத்மா வந்து ஆவின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அவங்க எல்லாம் போய் இந்த தாதியோட காலை பிடிச்சிப்பாங்களாம். ஆக்சுவலாக யாரும் ஏன் தாதியோட காலை பிடிக்கிறாங்கன்னா, சிவன் கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு விமோசனம் கொடுங்க, இந்த மாதிரி கண்ணாடி உடலோட சுற்றின்னு இருக்கோம், எங்களுக்கும் சரீரம் எடுத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை கொடுங்க அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் பார்த்தா? ஏன்னா நம்ம கண்களுக்கு தெரியாது. இது சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்றது வந்து டிஸ்கஸ் தான் பண்ணலாம், டிபேட் தான் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்படி ஒரு சம்பவம் அந்த அந்த பேரலல் வேர்ல்டை பற்றி இருக்குது. இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும். இப்போ பாருங்களேன், இப்போ எங்கள் அப்பா சரீரம் விட்டுட்டாங்க, எங்கள் அம்மா சரீரம் விட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே எங்கள் அம்மா பொறுத்த வரைக்கும் என்னென்னா இனி ஒரு சரீரம் எடுத்து வந்துட்டாங்க.
இந்த வேற பக்தியில் இருக்க நம்பிக்கை இருக்கவங்கன்னா ஒரே பிரிவு தான் எடுக்கிறாங்க அப்படின்னா ஏஞ்சல் மாதிரி நட்சத்திரங்கள் மாதிரி இருப்பாங்க. அவங்க நட்சத்திரங்கள் மாதிரி இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்மள ஒரு கைடிங் ஃபேக்டராக இருப்பாங்க. அது ஒரு பக்தியில் இருக்க வேற ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த பேரலல் வேர்ல்டை பற்றி ரொம்ப டீப்பாக தெரியாதனால எல்லாரும் அவங்க அனுமானத்தில் தான் வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு உலகம் இருக்கானா? இருக்கு. நம்ம கூடயே தான் அவங்களும் இருக்காங்க. ஏன்னா இப்போ எனக்கு வந்து ஆத்மாக்கள் கூப்பிட்டு நான் ஆக்சுவலாக ஒரு ஆத்மாவுக்காக நான் ஒரு யோகா பண்ணிகிட்டே இருக்கேன். என்ன யோகா பண்ணுறேன்னா, சின்ன பையன், டுவெல்த்து படிக்கிற பையன், அவன் உடலை வந்து பல ஆவிகள் வராங்க. அவன் வந்து பயப்படுறான், இவனுக்கு சக்தி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சம குடும்பத்தில் இருக்கவங்க கேட்குறாங்க. நான் அதுக்காக யோகா பண்ணுறேன். அப்படின்னா என்ன, உண்மையாக இருக்கிறதால தானே அது நடக்குது. ஸோ யார் ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கான சோலோ, இப்போ என்னுடைய ஆத்மா இந்த உடலை நடிச்சிட்டு இருக்கு, நான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆத்மாவாக இருந்தால் என் உடலை வந்து வேற ஆத்மாக்கள் வந்து பயன்படுத்திக்க விட மாட்டேன். அது சக்திசாலி ஆத்மாவாக இருக்கும்போது மட்டும்தான் நடக்கும். அது நம்ம உடம்புல வைரஸ் இருக்கும், பாக்டீரியா இருக்கும், எல்லாமே இருக்கும், ஃபங்கல் இருக்கும், எல்லாம் இருக்கும். இது வர்றது இல்லை ப்ராப்ளம். அதாவது வேற மனித ஆத்மா அவங்க அந்த அவங்க வந்துட்டான்னு வச்சுக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து பயன்படுத்தினாங்கன்னா, பரமாத்மா என்ன சொல்ற, விநாச காலகட்டங்களில் நிறைய பேர் ஒரே டைமில் சாவாங்கல்ல, அது எதிர்பாராமல் சாவுறாங்க இல்லையா, ஆக்சிடென்ட்டு பாம்பு போட்டு தான் சாவுறாங்கன்னா இவங்களுக்கு உடனே அந்த சரீரம் போயிடுச்சு. அது வரைக்கும் சரீரத்தை நடிச்சிட்டு இருந்தா சரீரம் போயிடுச்சு இல்லையா, இவங்களுக்கு இன்னொரு சரீரம் கிடைக்கும் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும். அதுக்குள்ளே இவங்களுக்கு வந்து உடம்பு நடிக்க தேவைன்னு சொல்லிட்டு யார் ரொம்ப வீக்கான சோலோ அவங்க உடம்புல போயிடுவாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. ஒரே ஒரு சரீரத்தில் முப்பது முப்பத்தஞ்சு பேர் போவாங்க கடைசி காலகட்டத்தில். அப்போ என்ன ஆயிடுவார் அவர்? மென்டல் ஆயிடுவார் அந்த அந்த ஆத்மா. ஏன்னா முப்பது முப்பத்தஞ்சு பேர் அதை பயன்படுத்த ஏன் அப்படி போக முடியுதுன்னா அந்த ஆத்மா வீக்காக இருக்கிறதுனால தான் போக முடியுது. அப்போ இந்த பேரலல் வேர்ல்டுன்னு ஒன்று இருக்கானா? இருக்குன்றதுக்கு தான் இந்த கதையெல்லாம் சொல்கிறேன் நான். கண்ணு முன்னாடி இருக்கு, ஆனால் இந்த கண்களால் பார்க்க முடியாதுன்றது தான் என்னோட பெரிய பியூட்டியை, புரியுதுங்களா? அப்போ இந்த டிராமாவை டிசைன் பண்ண இறைவன் எப்படிலாம் வச்சிருக்காரு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தெரிகிற மாதிரியும் வச்சிருக்காரு, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தெரியாத மாதிரியும் வச்சிருக்காரு. ஆனால் இதுவும் இதுவும் கனெக்டடுன்னு புரிய வைக்கிறாரு. சரியா? இந்த ராஜயோகத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, இந்த பல விஷயங்களை நீங்கள் சுவாரஸ்யமாக ஞான மனனம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து போகும். ஓஹோ, இது இப்படி தானா, இது அப்படி தானா அப்படின்ற சிந்தனைகள்லாம் வரும். இந்த ட்ராமாவில் வேற ஒரு பியூட்டி பாருங்களேன். இப்போ நான் இருக்கேன், நான் டெய்லி யூடியூப் வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு ஒரு மனைவி, குழந்தைகள்லாம் இருக்காங்க. இனி ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. என்னோட வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. அதான் இந்த ட்ராமாவோட ஒரு பெரிய சஸ்பென்ஸ். நேற்று மதர்ஸ் டே, தாய்மார்களோட தினம். தாய்மார்கள் எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்களேன். இப்போ ஒருவேளை எனக்கு அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தது, இருக்குது ட்ராமா படி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னோட அடுத்த பிறவியோட அம்மா நான் தான் பிறக்கணும்னு இருந்ததுன்னா, அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா, நான் இப்போ ஐம்பத்தி மூணு வயசு, இன்றைக்கி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஹெல்த்தில். டக்குன்னு ஒரு அட்டாக்கு கிட்டாக்கு வந்து எப்படியோ சரி விட்டுட்டு கிளம்பி போயிடுவேன். ஏன்னா எங்கள் அம்மா அங்கே ரெடியாக இருக்காங்க, கர்ப்பம் தரிச்சு, நான் அங்கே போய் ஆகணும். எவ்வளோ பியூ இதாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் எப்பேற்பட்டாலும் இருங்க, அம்பானியாக இருங்க, ஒரு பிச்சைக்காரனாக இருங்க, யார் வேணா இருங்க, உங்களுடைய அடுத்த பிறவி அம்மா ப்ரெக்னென்ட் ஆனானா நீங்கள் தான் அங்கே போகணும்னு இருந்ததுன்னா இங்கே இருக்கிற நடிப்பை அப்படியே விட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருப்பீங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ நிறைய பேருக்கு நான் வந்த புதுசில் இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டேன், அதுக்கு நிறைய பேருக்கு பதில் சொல்ல தெரில. ராஜயோகத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு தீட்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு அது உண்மைதான், துக்கம் தர ஒரு சம்பவம் தானே அதுன்னு. ஆனால் அதே இது ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறகுது, ஒரு அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதையும் தீட்டு தான் சொல்கிறாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு வாரிசு வருது இல்லை, அதையும் தீட்டுன்னு சொல்கிறாங்கன்னு நான் கேட்டதுக்கு நிறைய பேருக்கு பதில் இல்லை. ஏன் தீட்டுன்னா, இது என்னோட புரிதல், ஓகேவா? என்னென்னா, வேற ஒரு வீட்டில் த மரணம் ஏற்பட்டு அதனால அந்த ஆத்மா கிளம்பி இங்கே வந்தாதான் இந்த குழந்தை பிறக்கவே முடியும். அப்போது இந்த அம்மா ப்ரெக்னென்ட் ஆகுறதே வேற ஒரு வீட்டில். இப்போ ப்ரெக்னென்ட் ஆன உடனே அங்கே சாவு நடக்காது. இந்த அம்மாவுக்கு ஒரு ரெண்டரை மாதம் ஆகணும். ரெண்டரை மாதம் ஆகினாதான் இந்த மாதிரி ரெடியாக இருக்காங்கன்னு ரிசீவ் பண்ணிக்கிறது. அப்போது வேற ஒரு ஆத்மா சரீரம் விட்டு இங்கே வர்றதுக்கு காரணம்னா இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகிறது தான். அப்போ இது தீட்டு தானே. வேற ஒரு குடும்பத்துக்கு சாவு கொடுக்க வர வராங்க வைக்கிறாங்கல்ல, இவங்க சந்தோஷப்படுறாங்க நம்ம வீட்டில் ஒரு வாரிசு வருதுன்னு. வேற ஒரு வீட்டில் மரணம் வந்ததுனால தான் இங்கே வர வேண்டியிருக்கு. இதில் வேற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஆத்மா நேரடியாக சாந்தி தாமத்திலேருந்து வரலாம், முதல் பிரிவு எடுக்கிறவங்க, அது டோட்டலாக டிஃப்ரெண்ட் கதை. ஸோ இந்த ராஜயோகத்தில் நிறைய டீப்பாக யோசிக்க யோசிக்க நமக்கு தலை சுற்றுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். பல விஷயங்கள் நீங்கள் அனுமானம் தான் பண்ண முடியும். அப்புறம் ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்கிறத நம்பிக்கிட்டு போகிறது நமக்கு நல்லது. ஆனால் ஞான மனம் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி பல விஷயங்கள் வருது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இந்த பேரலல் வேர்ல்டை பற்றி நான் கொஞ்சம் தெரிஞ்சதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாயிண்ட் சொல்லியிருந்தா நல்லாயிருக்கும், அந்த பாயிண்ட் சொல்லியிருந்தா நல்லாயிருக்கும், இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், அது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், இதை நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்க. ஏன்னா இது நிறைய விஷயங்கள் இருக்குது, எனக்கு ஞாபகம் வந்ததெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஸோ நீங்கள் இந்த பேரலல் வேர்ல்டை பற்றி உங்கள் தாட், நான் ஏன் பேரலல் வேர்ல்டுன்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்த சரீரத்தில் இருக்கும்போது அதை நம்ம வியூ பண்ண முடியாது, பார்க்கவே முடியாது. சரீரம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நினச்சா கூட இந்த சரீரத்தில் வர முடியாது. சூட்சும உடலோடு இருக்கிற வரைக்கும் ஒரு அம்மா ரெடியாக இருக்கும்போது அந்த சூட்சும உடல் உடஞ்சி ஆத்மா பிரவேசம் ஆனால் தான் அடுத்த ஒரு உடம்புல போக முடியும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஸோ இதுக்காகவாது ராஜயோகம் கற்றுக்கங்க, ராஜயோகத்தில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த மனித பிறவியை பற்றி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.